ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம். அது என்னன்னா, நம்மளுடைய கணினி பட்டதாரி ஆசிரியர்கள், கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்கள் பணி வழங்க கோரி பல வருடங்களாக வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வராங்க. நிறைய அமைச்சர்கள் கிட்ட வந்து மனுவும் வந்து கொடுத்துட்டு வராங்க. முதலமைச்சர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் எல்லாம் செஞ்சு கணினி அறிவியல் பட்டதாரிகளை வந்து அரசு பள்ளிகளில் ஆசிரியராக ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வராங்க. அந்த வகையில் இன்னைக்கு கணினி அறிவியல் ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறாங்க. அது எங்கன்னா சென்னையில் ராஜரத்தினம் மைதானத்தில் தான் வந்து நடக்க போகுது. காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடக்க போகுது. சென்னை எழும்பூரில் தான் இந்த ராஜரத்தினம் மைதானம் வந்து இருக்குது. கணினி ஆசிரியர்கள் கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாயிடுச்சு. அது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாத ஒரு ஃபீல்டே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ அந்த கணினி அறிவியல் பற்றின அறிவு வந்து சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. அதனால் ஒரு சப்ஜெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கொண்டு வர முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஆறாம் வகுப்புல இருந்தாவது கம்பல்சரி இந்த கணினி அறிவியலை வந்து பிள்ளைங்களை கற்றுக்க வைக்கணும், அதுக்காக ஆசிரியர்களை நியமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இவங்களுடைய கோரிக்கையும் வந்து நியாயமானதான். ஆனால் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போன்ற காலகட்டங்களில் வந்து கணினி அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள் எல்லாம் அச்சிடப்பட்டதாக நம்ம வந்து செய்தித்தாள்லையும் ஊடகங்கள்லையும் வந்து பார்த்துருப்போம். நியூஸ் பேப்பரில், யூடியூப்பில் இது எல்லாத்துலேயும் வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி புக்ஸ் வந்து பிரிண்ட் ஆகி வந்துருந்துச்சி. அப்போது பீரியடில் வந்து நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பீரியடில் தான் வந்து அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை. அதனால் அதுக்காக அச்சிடப்பட்ட அந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து வெளிவராமல் அப்படியே அந்த புத்தக கிடங்குக்குள்ளேயே வந்து கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு ஐந்து அம்ச கோரிக்கைகளை வந்து வச்சு ஆசிரியர்களை வந்து நியமிங்க. கண் ரீசெண்டாக நம்மளுக்கு கொரோனா பீரியடில் கூட பிஎட் பண்ணுறவங்க எல்லாம் நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸே தேர்ந்தெடுத்து வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடுத்த ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து டீச்சர்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அப்பாயிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த என்ன சப்ஜெக்ட் படித்தாலும் நமக்கு வந்து டெட்டு, டீச்சர்ஸ் அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே வந்து போக முடியும். ஆனால் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் டெட் எழுத முடியாது, டிஆர்பி எழுத முடியாது. இந்த மாதிரி வந்து நிறைய அவங்களுக்கு இல்லாமலே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கணினி அறிவியல் படித்தவங்களுக்கும் வந்து கொடுங்க. எல்லாமே அவங்க ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி, கவர்மெண்ட் டீச்சர்ஸ் ஆகிற மாதிரி எங்களுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. இதில் நிறைய பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க. எல்லாருமே வந்து இந்நேரம் அந்த இடத்துல கூடியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுறதுக்கான வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ அனைத்து கணினி அறிவியல் ஆசிரியர்களும் இதில் வந்து பங்கு கொள்ளுங்கள். நிச்சயமாக வந்து ஒரு விஷயத்துக்கு நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அது கிடைக்காது அப்படின்னு தெரியிறப்ப நம்ம அதை கேட்டு பெறுறது தான் வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனம். ஏன்னா இவ்வளோ நாள் எப்படியும் டீச்சர்ஸ் வந்து போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் அப்போ அது முடியாது, அது இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கான உரிமையை நம்ம தான் வந்து கேட்டு பெறணும். அந்த வகையில் தான் இன்றைக்கி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. அனைத்து கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்களும் இதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய வெற்றிக்கான வழியை நீங்களே உருவாக்குங்க. நன்றி.